அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் பார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பண்ணாரி கோலம் கொண்டு நாதம் நிறைந்தாயே, பாம்பாக நீலம் கொண்டு மண்ணில் வளர்ந்தாயே, விண்ணாளும் மூலம் என்று வானில் கலந்தாயே, வெவ்வேறு நாமம் கொண்டு வேதம் உரைந்தாயே. ஜெகதீஸ்வரியே ராஜேஸ்வரியே பரமேஸ்வரியே புவனேஸ்வரியே சர்வேஸ்வரியே காளீஸ்வரியே ராமேஸ்வரியே விஸ்வேஸ்வரியே காமேஸ்வரியே சித்தேஸ்வரியே ஜோதீஸ்வரியே யோகீஸ்வரியே சிம்மேஸ்வரியே கௌரீஸ்வரியே லோகேஸ்வரியே கோட்டீஸ்வரியே ஜுவாலேஸ்வரியே பாகேஸ்வரியே மதுரேஸ்வரியே காந்தேஸ்வரியே அமிர்தேஸ்வரியே வித்யேஸ்வரியே சக்கரேஸ்வரியே மகுடேஸ்வரியே திரிபுரேஸ்வரியே பூர்ணேஸ்வரியே பூதேஸ்வரியே பக்தேஸ்வரியே மந்திரேஸ்வரியே வல்லீஸ்வரியே வருணேஸ்வரியே ஞானேஸ்வரியே சரவேஸ்வரியே மங்களேஸ்வரியே நாகேஸ்வரியே சித்ரேஸ்வரியே நாதேஸ்வரியே சங்கமேஸ்வரியே உக்ரேஸ்வரியே கருணேஸ்வரியே ஆரணி பூரணி காரிய காரணி ஆதிசிவேஸ்வரி அந்தரவாசினி வாரணி நாரணி மஞ்சுள பாஷினி வேதமுகேஸ்வரி துக்க நிவாரிணியே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே.
பூவாடை சூடிச் செல்லும் பூங்காவனத்தாயே, பொன்னாரம் மின்னச் செல்லும் புன்னை வனமாயே, தேவாரப் பாடல் சொல்லும் தெய்வமணி நீயே, தெருவோரம் கூட கோயில் கொண்டு நிறைவாயே. சங்கரி சாம்பவி சந்திர கலாதரி கௌரி மனோஹரி சண்முக சுந்தரி சிவகிரி நந்தினி நந்தித மேதினி விஷ்ணு விலாசினி விஸ்வ வினோதினி மங்கள ரூபிணி மன்மத சௌந்தரி கற்பக காமினி கௌரி கிருபாகரி ஜெய ஜெய சங்கரி ஜெய சாகம்பரி பாலா திரிபுர சுந்தரி மாதவி அம்பா சங்கரி ஆதிபுரேஸ்வரி மந்திர ரூபிணி மாதவ சோதரி ரஞ்சனி மாலினி மங்களதாயினி மயூர ரூபிணி பகவதி வைஷ்ணவி சக்கர நிவாசினி உக்ரமகேஸ்வரி சுரவர வர்ஷினி சுகுண மனோஹரி அகிலாண்டேஸ்வரி அண்ட சராச்சரி அமிர்த கடேஸ்வரி ஆனந்த பைரவி ஆரண்யேஸ்வரி பிரணவபுரீஸ்வரி அபிராமேஸ்வரி கோகர்ணேஸ்வரி அன்னபூரணி பரிமள நாயகி சாமுண்டேஸ்வரி சகசிரநாமி பஞ்சமி பைரவி பர்வத வர்தனி பார்வதி பாரதி பத்ம விலாசினி புங்கவி ஸ்ரீதரி காமினி சாகரி சண்டி சுகாசினி கஷ்ட நிவாரணியே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் வார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா. அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, டைம் என்னப்பா ஆகுது?
அம்மா 12 மணிம்மா.
டைம்
12 மணி. 12 மணி கிட்ட வாங்க.
12 மணி ஆகுது.
ம்.
காலையில் சென்னைக்கு போகணும், அவார்டு இருக்குதுன்னு வீடியோ மூலிமா தெரியும், என்னுடைய பிள்ளைங்களுக்கு தெரியும்.
உட்காருங்க, பக்கத்தில் உட்காரு.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் அம்மா ஒரு நல்லதை செஞ்சாங்க, அந்த நன்றி மறக்கக்கூடாது. அது எவ்வளோ நைட் ஆனாலும் பரவாயில்ல, அம்மாவுக்கு சீர் செஞ்சுட்டு மடி கட்டணும்னு சொல்லி, ஏன்னா கர்நாடகா சைடில் அதுதான் அவங்க முறை செய்கிறது.
உட்காருங்கம்மா.
அம்மா செஞ்ச நன்றி மறக்கக்கூடாது, என் தாயை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த இரவு நேரத்தில் வந்து எல்லா தாய்க்கும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா தாய்க்கும் இந்த நல்ல உள்ளங்கள் வந்து எல்லாமே மடி கட்டியிருக்காங்க. இது மடி கட்டுறதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அம்மாவுக்கு எந்த குறையும் இல்லாமல் செஞ்சுட்டு போனோம். அது மட்டும் இல்லாமல் அன்னதானத்துக்கு அரிசி எடுத்து கொடுத்துட்டு போனோம் அம்மாவுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சு எனக்கும் பூஜை கொடுத்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த தாய் உள்ளம் பல்லாண்டு வாழணும். அதே போல் சுற்றி வந்திருக்கிறது எல்லாமே அவங்க குடும்பத்தோடு வந்திருக்கிறாங்க. எங்கேருந்து வந்திருக்கிறாங்க? நம்ம மாலூர் அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. அம்மா பேரை நான் இந்த வீடியோ மூலிமா சொல்ல சொல்கிறேன். நான் வந்து இந்த டைமில் யாருமே பார்க்க மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. இன்னொரு விஷயம்னாக்கா, நான் அந்த நாள் ஃபுல்லாகவே எனக்கு இங்கே இருக்கக்கூடிய நேரமே இல்லை. அங்கங்கே வேலையவே போயிட்டேன். சரி, இனிமேல் பக்தர் வந்து நம்ம பார்க்காம இருக்கிறது வந்து ரொம்ப அது பெரிய தவறு அப்படின்னு நினச்சி, என்னென்ன ஆகட்டும் வர சொல்லு அம்மாவங்களை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அன்புக்கு முன்னாடி தூக்கம் நிம்மதி எதுவுமே பெருசு கிடையாது. அந்த அன்பு ஒன்றை சம்பாதிக்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்துல வாழ்ந்துட்டுருக்கிறேன். அது மட்டும்தான் உண்மை. அந்த அன்புக்காக மட்டும்தான் இப்போ எந்திரிச்சு வந்து உக்காந்துருக்கிறேன். அந்த புன்னையோட அந்த குடும்பமே ஓடி வந்துட்டு அவர் அண்ணார் சொல்கிறாரு, பொறுமையாக செய்யுங்க, இந்த டைம் தான் நம்மளுக்கு வாய்ப்பு, அதுக்கப்புறம் அம்மா கிடைக்க மாட்டாங்க, பொறுமையாக செய்யுங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு நம்ம சந்தோஷமாக போகணும். எவ்வளோ ஒரு உற்சாகமாக அந்த குடும்பம் அந்த இரவு நேரத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த குளிர் டைம் பார்க்காம அதை ஓடி வந்திருக்கிறாங்க பாரு. இந்த அன்புக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது செல்ல பிள்ளைங்களா. அவங்க குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லி வாழ்த்துங்க. அம்மா உங்கள் பேர் சொல்லிடுங்க.
ஆர்த்தி அம்மா.
நீங்கள் சொல்லுங்க.
ஜோதி.
செல்லம் அம்மா உங்கள் பேர்?
வரலட்சுமி.
ஸ்ரீனிவாசன்.
தங்கம்.
ராகவேந்திரா.
இன்னும் ரெண்டு செல்ல புள்ளைங்க.
ಏನಂತ ಚರಣ್
சொல்லுங்க.
ஹேமந்த்.
சொல்லப்போ சரண்.
செல்ல பிள்ளைங்களா, அவங்க குடும்பமே எல்லாமே எல்லா செல்வங்கள் கிடைச்சி சீரும் சிறப்புமா பேரும் புகழுமா பல்லாண்டு வான்னு சொல்லி என்னுடைய பிள்ளைங்க எல்லாருமே வாழ்த்துங்க.
ಹೇಳಮ್ಮ.
அவங்களும் ஒரு பக்கம் வீடியோ பிடிச்சிட்டு இருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு முத்துங்க தெரியும், நாளைக்கு அவார்டுக்கு போகிறதுனால எங்கள் அம்மா ஆன்மீக செம்மல் விருது வாங்குறாங்க. எங்கள் அம்மா அவார்டு வாங்குறத பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறாங்க என் கூட நாளைக்கு வர்றதுக்காக. அம்மா ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
செல்ல பிள்ளைகளா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா எங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிடுங்க, பூ வச்சுட்டு.
இது பூ வச்சுட்டு வந்து.
அம்மா ஒரு வணக்கம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம் அம்மா. அம்மா கிட்ட வந்திருக்கிறேன். இந்த கஷ்டம் எல்லாம் பரிகாரம் இருக்குது. அம்மா கிட்ட வந்து வேணுன்னு போகலான்னு வந்துக்கிறேன். யாரும் அந்த அம்மாவை தப்பாக நினைக்காதீங்க. தப்பாக நினச்சாக்கா நாம் அக்கா தங்கச்சிங்கள பிறந்திருக்கிறீங்க. அந்த மாதிரி இது இருந்தால் நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்கன்னு அவங்க அப்படி தானேன்னு நினைக்கணும். அந்த மாதிரி தப்பாலாம் நினைக்கக்கூடாது. என்னத்துக்கு அப்படியெல்லாம் தப்பாக நினைக்கிறீங்கோ?
இதான் நான் கேட்டுன்னுக்கிறேன். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேச ஃபஸ்ட்டு நாக்கு தான் உய்யும். இதுதான் நான் கேட்டுன்னுக்கிறேன். அம்மாவா ஒன்றுமே பேசாதீங்க. உனக்கு இஷ்டம் இருந்தால் வரணும், இல்லைன்னா விட்டு கொடுக்கணும். நீ இல்லைன்னாக்கா இன்னொருத்தர் பக்தர் வர்றாங்க, நீயே வான்னு யாரும் கேட்க வேண்ட மாட்டாங்க. இதுதான் நான் கேட்டுன்னுக்கிறேன்.
ஐயோ
அம்மா ரொம்ப கஷ்டமாக வச்சுட்டுக்கிறீங்க. இதுதான் நான் கேட்டுன்னுக்கிறேன். அந்த கஷ்டம் வைக்காதீங்க. இதுதான். எல்லாருக்கும் நன்றி.
செல்ல பிள்ளைங்களா, ஐயோ
வணக்கம். நீ சொல்லு பிரதர். அப்புறம் ஏய் உன் சொல்லுங்க.
அவங்களுக்கு கண்டிப்பா சொன்னா கன்னடா தான் செல்ல பிள்ளைங்களா பேசுவாங்க, கன்னடா தெலுங்கு தான். ஆனா எந்த அளவுக்கு என் வீடியோ அவங்க மனசை பாதிச்சிருந்தா, எந்த அளவுக்கு என் மேல உண்மையான அன்பு வச்சிருந்தாக்கா அந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்க. போதும் செல்ல பிள்ளைங்களா, நான் வாழ்க்கையில சம்பாதிச்ச சொத்துங்க இதெல்லாம் இதுவே போதும், நமக்கு எதுவுமே வேண்டாம். கண்டிப்பா அதை என் மனசுல நிலையா ஒரு இடம் பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது இந்த தாய் உள்ளவங்களும் கண்டிப்பா செல்ல பிள்ளைங்களா போதும், இதுவே போதும். நம்ம பிறக்கும் போது எதுவும் கொண்டு வரதில்ல, போகும்போது எதுவும் கொண்டு போறதில்ல. இருக்கிற அந்த கொஞ்ச நாள் அன்புகளை சம்பாரிச்சு வரவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அட போனோம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு போயிடணும் செல்ல பிள்ளைங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. அம்மா ஒரு வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம் சொல்லுமா.
சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்மா.
தங்கம் ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க, ஏன் அழுவுறீங்க? ஏண்டா என்னன்னு சொல்லுடா.
ಬಾ ಮುಂದಕ್ಕೆ, ಬಾ ಮುಂದಕ್ಕೆ.
வாமா நிக்கா.
ஏன் சாமி?
ஒன்றும் இல்லைம்மா.
வாங்க.